வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை கலெக்டர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் நடந்தது. இதில் பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் மனுக்களை அளித்தனர். இதில் தச்சநல்லூர் ஆரூர் யாதவ பொதுநலச் சங்க தலைவர் முத்துகிருஷ்ணன் தலைமையில் துணைச் செயலாளர் ஆறுமுகம், நிர்வாகி மாடசாமி மற்றும் பலர் அளித்த மனுவில், தச்சநல்லூர் சந்திமரித்தம்மன் கோவிலுக்கு தினமும் ஏராளமான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இப்பகுதியில் உள்ள பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சங்கரன் கோவில் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் ஏராளமான பயணிகள் செல்கின்றனர். கோயில் மேல்புறம் செல்லும் கழிவுநீர் ஓடையில் தண்ணீர் செல்ல முடியாமல் தேங்கி கிடப்பதால் துர்நாற்றம் வீசுவதால் பொதுமக்கள், பக்தர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டு வருகின்றனர். மாநகராட்சி அதிகாரிகளிடம் பலமுறை தெரிவித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.